வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நமது வினைகளை தீர்க்கும் திருவண்ணாமலை திருப்புகழ். இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி இருவினை அஞ்ச இன மலவகை மங்க இருள்பிணி மங்க மயிலேறி இனவருள் அன்பு மொழிய கடம்பு வினதகமுங்கொள் அழிபாட கரிமுகன் எம்பி முருகன நண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொள் அருள்வாயே. கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொள் அருள்வாயே. திரிபுரமங்க மதனுடல் மங்க திகழ்நகை கொண்ட விடையேறி சிவமெளியங்கண் அருள் கூடி கொண்டு திகழ நடஞ்செய்தெமையீன அரசியிடங்கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா குருநாதா. அரசியிடங்கொள் மழுவுடையந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அருணை விலங்கல் மகிழ்குரமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. அருணை விலங்கல் மகிழ்குரமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடகி நடுங்கொள் அருள்வாயே. அருணை விலங்கல் மகிழ்குரமங்கை அமளி நலங்கொள் பெருமாளே. அமளி நலங்கொள் பெருமாளே.